அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். new creation 21.5 channel மூலமாக மறுபடியும் நான் மீட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ பண்ண வாழ்க்கை எப்பொழுதும் இது வந்து ஒரு thanks giving video தான். இன்றைக்கி இந்த மார்ச் 9 வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா கால் உடஞ்சி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம thanks giving வந்து எதுக்கு சொல்கிறோன்னா, நிறைய பேர் நம்மளுக்கு வந்து யூடியூப் சேனல் மூலமாக ஹெல்ப் பண்ணீங்க, சப்ஸ்கிரைபர், அதுக்கு அடுத்தது ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. எங்கள் அப்பா நடந்து இப்போ வேலைக்கு போகிறாருன்னா அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம். இந்த இடத்துல வந்து ஏசுப்பாக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி நல்ல மக்கள் எல்லாருமே ஏசுப்பா கொடுத்ததுனால தான், ஒரு குடும்பமாக நீங்கள் இருக்கனால தான் எங்கள் கஷ்ட காலத்தில் நீங்கள் வந்து உதவி செஞ்சு வந்து பெரிய உதவி பண்ணீங்க. அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வினிதா மோரியன்ஸ் அக்கா வந்து எங்களுக்கு வந்து யூடியூப்பில் சூப்பர் thanks அந்த இது மூலமாக எங்களுக்கு வந்து $100 வந்து போட்டாங்க. அவங்க இந்த மாதமே எங்களுக்கு அக்கா 2 வாட்டி போட்டனால தான் எங்களுக்கு அடுத்த மாதமே யூடியூப் சம்பளம் வந்து வரும். அக்கா வந்து இது வந்து 3வது வாட்டி எங்களுக்கு வந்து போட்டாங்க. யூடியூப்பில் எப்படின்னா $100 போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ 8000 ரூபாய் $100 கணக்கு பண்ணோன்னா அவங்க வந்து அமௌண்டெல்லாம் பிடிச்சிட்டு நமக்கு வந்து கையில் வந்து காசு எப்போவுமே அக்கா போடும்போது $100 போடும்போது எங்களுக்கு கையில் வந்து சேர காசு வந்து 5800 ருபீஸ் தான் வந்து சேரும். மிச்சதெல்லாம் அந்த டேக்ஸ் அது இதுன்னு எல்லாமே பிடிச்சிருவாங்க. 5800 ரூபா வந்து சேரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வந்து ஹெல்ப் பண்ணது பார்த்திங்கன்னா, இந்த வாட்டி பிரியா வினோத் சிஸ்டர் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃபேமிலியில் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நேரில் எப்போ பார்ப்பேன்னே தெரில எனக்கு. இவங்களை எல்லாருமே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பா பிரச்சனையில இருந்து இப்போ கூட ஏதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா கேளு க்ளோரி, ஏதாவது காசு பிரச்சனைனா ஏதாவது கேளுன்னா அக்காங்க பேர் நிறைய பேர் பேரெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே சொல்லக்கூடாது சொல்லிக்கிறாங்க, அதனால தான் சொல்ல முடியல. அப்பா விஷயத்தில் வந்து நம்ம எல்லாருமே வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் யூடியூப்லேருந்து ஒரு 5 பேர்கிட்ட நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மந்த்ஸ் அதான் இந்த பிப்ரவரி மந்த்து வினிதா மோரியன்ஸ் அக்கா வந்து $100 வந்து எங்களுக்கு போட்டாங்க. நமக்கு அடுத்த மாதம் அது நமக்கு சேலரியாக வந்துடும். அதுக்கு அடுத்தது அதாவது சேலரி வந்து 24ஆந்தேதி தான் வந்து வரும். ஓகேவா? எங்களுக்கு வந்து அது வந்து எங்களை வந்து ஒரு ஊக்கம் அளிக்கிறது. ஏன்னா நம்மளுடைய சேனல் யூடியூப்பில் வீடியோஸ் போடுறத வந்து பார்த்து நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது அது நான் வந்து அக்கா நான் நீங்கள் கொடுக்குறது எனக்கு நான் ஒரு எங்கள் 2 பேருக்குமே அது ஒரு சம்பளமாக தான் நாங்கள் அப்படியே சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். ஏன்னா எங்களை பொறுத்தளவு அது எங்களுக்கு ஒரு சேலரி தான் நாங்கள் பண்ணுற ஒரு விஷயத்துக்கு. நான் அக்கா வந்து அது எங்களுக்கு ஹெல்ப்பாக சொல்லலாம். அவங்களுடைய மனசு பிரகாரமாக அது செய்கிறது வந்து அது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஹார்ட்டில் அவங்க என்ன நினச்சி கொடுக்குறாங்கன்னா அவங்க எப்போவுமே சொல்கிறது தான், காட் கொடுக்க சொன்னால் நாங்கள் கொடுக்குறோம், ஹெல்ப் பண்ணுறோம்னு அக்கா சொல்லுவாங்க. ரொம்ப நன்றிக்கா. அவங்க போட்டுகிட்டே இருந்தாங்க. இது 3வது வாட்டி நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே நான் எல்லா வீடியோலையும் வந்து சொல்லியிருக்கேன். அப்புறமா பிரியா வினோத் சிஸ்டருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க சூப்பர் thanks start மூலமாக 500 ருபீஸ் கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு வந்து வர இதில் சேலரியாக வந்து வரும் நமக்கு.
இப்போ என்னென்னா, இப்போ 500 ருபீஸ் நமக்கு வந்து சிஸ்டர் அனுப்பிச்சாங்களா, அதுலேயும் என்ன பண்ணுவாங்கன்னா யூடியூப்பில் நமக்கு வந்து காசு பிடிச்சிட்டு இப்போ 300 ரூபா, அதுலேயும் எனக்கு 300 ரூபா வந்துச்சு. அப்புறமா அக்கா போட்ட $100 5800 கிட்ட வந்துச்சு. ஏற்கனவே அவங்க போட்டது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து இந்த மந்த் வந்து நமக்கு சேலரியாக வந்துடும். அதுக்கு அடுத்தது நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட்னா இந்த ஸ்பான்சர் வீடியோ பற்றி வந்து சொல்லணும். நிறைய மெசேஜ் வந்துச்சு, நம்மளுக்கு சேனல் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்டாங்க. சேனல் ப்ரொமோஷன் வந்து நம்ம வந்து பண்ணுறதில்ல. இப்போ சேனல் ப்ரொமோஷன் வந்து நம்ம பண்ணுறதா இருந்தால் சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, அதுக்கு வந்து நம்ம கேரண்டி வந்து கொடுக்கவே முடியாது. அதுக்கு அடுத்தது வியூஸும் நம்மளால் அதிகமாக ஆகாது. இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து ஷேர் பண்ணால் அதுலேயும் வந்து ஃபாலோவர்ஸ் வருவாங்களான்னு நமக்கு தெரியாது. அதனால சேனல் மட்டும் நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போ வந்து சேனல் வந்து ஒரே ஒரு யூடியூப் சேனல் மட்டும் தான் நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணோம். அதோட நம்ம எந்த சேனலுமே நான் வந்து ப்ரொமோஷன் பண்ணவே இல்லை. அதனால சேனல் ப்ரொமோஷன் மட்டும் பண்ணலை. ப்ராடக்ட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணுறோம். இப்போதைக்கு நம்ம வந்து சேனலில் வந்து எவ்வளோ தெரியுமா வாங்குகிறோம்? மினிமம் அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக தான் வாங்குகிறோம். வெறும் 1000 ருபீஸ் மட்டும் தான் நான் வாங்குகிறேன். ப்ளஸ் உங்களுடைய ப்ராடக்ட்டை நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட் அண்டு வெறும் 1000 ருபீஸ் மட்டும் தான் ஒரு வீடியோக்கு நம்ம வந்து வாங்குகிறோம். இதை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராடக்ட் நல்லா இருந்தால் எங்களுடைய சேனலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணி தருவோம். வெறும் 1000 ரூபாய் தாங்க நான் வாங்குகிறேன். அப்போல்லாம் நமக்கு ஏஸ்பா வந்து சேனலில் வந்து வியூஸ் எல்லாம் போகும்போது நம்ம வந்து வாங்கிட்டு இருந்தது பார்த்திங்கன்னா 3000 கண்டிப்பாக வாங்குவோம். இல்லை 2000 வந்து வாங்கிட்டு இருப்போம். 4000 கூட வாங்கியிருக்கோம் நம்ம. ஓகேவா? இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து கம்மி பண்ணிட்டோம். ஏன்னா நாங்களும் வீடியோ போடுறதில்ல, ஒழுங்காக விளாகும் போடுறதில்ல. அதனால நம்ம வந்து வெறும் 1000 ருபீஸ் தான் வாங்குறோம். நீங்கள் அந்த 1000 ருபீஸ் அனுப்புறீங்க பண்ணுங்க. அதுக்கு எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு, நான் எடிட் பண்ணுறதுக்கு, அதுக்கு இதுக்குன்னே போயிடும். அப்புறமா நான் எங்கேயாவது போய் ஃபோட்டோ எடுக்கிறது, இப்போ ட்ரெஸ் எடுக்க வாங்குறதா இருந்தால் நம்ம வெளியில் போயிட்டு ஃபோட்டோ ஷூட் அது மாதிரி எடுத்துருந்தா நம்ம வந்து வீடியோ வந்து சேர்ப்போம். அதுக்கு வந்து நம்ம வந்து வெறும் 1000 ரூபாய் தான் நான் வாங்குகிறேன். நீங்கள் அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்னுடைய மெட்ராஸ் கேண்டில் பிஸ்னஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். கதை சொல்கிறாரு. ஓகேவா? நான் வினிதா மோனிட்ஸ் அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. அவங்களுக்கு வந்து நான் கமெண்டில் வந்து எனக்கு ரீப்ளையே பண்ண முடியல. ஏன்னா அக்கா மெசேஜ் பார்த்தேன் எனக்கு. ஏன்னா இங்கிலீஷில் அனுப்ப வேறு எங்களுக்கு தெரியாது. அதனால் நான் கூகுள் டிரான்ஸ்லேட்டர் போட்டு தான் அக்காவுக்கு வந்து நான் மெசேஜ் பண்ணுவேன். அக்காவுக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறமா பிரியா வினோத் அக்காவுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நிறைய பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்கள் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். வர்ற 9ஆம் தேதி வந்து நம்ம வந்து ஊருக்கு வந்து நான் திருநெல்வேலிக்கு போகிறேன். 4 மாவடி அங்கே வந்து பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங் வந்து மோகன் சிலாசரம் அங்கே வந்து வைக்கிறாங்க. அதனால் 9ஆம் தேதி வந்து நம்ம வந்து 4 மாவடி வந்து பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங்க்கு வந்து வரோம். ஏன்னா ஒரு நாள் 2 நாளே தான் நம்ம வந்து அதுக்கு ஒதுக்கி அங்கே வந்து போகிறோம். அதனால் நானும் சாமும் 4 மாவடிக்கு போய் பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங் அட்டன் பண்ணலான்னு இருக்கிறோம். ஏன்னா நம்மளுடைய பிஸ்னஸே யூடியூப் தான். அதில் வந்து நமக்கு அதுக்காக இல்லை, நம்மளுக்கு வந்து செய்கிற தொழிலை வந்து ஏசப்பா கண்டிப்பாக ஆசீர்வாதம் தரணும். எனக்கு 5 இயர்ஸாக அங்கே போகணுன்னு ஆசை. நம்ம அந்த விளாகெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அவ்வளோதான், இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன். வினிதா முருகேஷ் அக்காவுக்கும் பிரியா வினோத் சிஸ்டருக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறமா பேரே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாம் எங்களுக்கு ப்ரேயர் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறமா போன வருஷம் ஒரு வருஷம் ஆக போகுது, எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks giving video இதுலேயே நான் வந்து முடிக்கிறேன். எப்போவுமே வருஷம் வருஷம் நம்ம thanks giving video போடுவோம், நான் போடவே இல்லை, அதுக்கும் மன்னிச்சிடுங்க. Okay, thank you, thank you so much for your love. அப்புறமா இந்த ப்ரொமோஷன் வீடியோ மறந்துடாதீங்கப்பா. அதெல்லாம் கொஞ்சம் ப்ரொமோஷனுக்கு நான் அமௌண்ட்டு சொல்லிட்டேன். அமௌண்ட் சொல்லி இந்த அமௌண்ட் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் எங்களுடைய சேனலை உங்களுடைய வீடியோஸ் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன் பண்ணுறோம். Thank you, thank you so much for வாட்சிங்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?